English Easy Than. இன்னைக்கு நாம சில உள்காயத்தை பத்தி பார்ப்போம். உள்காயம்னாக்கா டக்குன்னு வெளியில பார்த்தா தெரியாது, நம்ம சொன்னா தெரியும், அந்த மாதிரியே மோஸ்ட்லி இருக்கும். ஓகே, கால் வந்து நீங்க பஸ்ல, ட்ரெயின்ல, ஃபிளைட்ல அதுலலாம் போகும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்காந்துட்டு போனீங்கன்னா கால் வீங்கிக்கும் பாத்தீங்களா? அப்படி கால் வீங்கிக்கிறது இங்கிலீஷ்ல என்ன சொல்வீங்க? Swollen. Swollen. Not only கால், கை சில சமயம் வீங்கிக்கும். அந்த மாதிரி எது வீங்கினாலுமே அதுக்கு பேரு ஸ்வெல் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வாலன், ஸ்வாலன். ஓகே, அடுத்தது ஒரே பக்கமா படுத்து கழுத்து புடிச்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லுவோம். கழுத்து வந்து ஒரு மாதிரி சுலுக்கிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீலுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா stiff neck. Stiff neck. Yes. அடுத்தது ஏதாவது ஒரு வேலை செய்யும் பொழுது உங்க சதை பிடிப்பு ஏற்படும், ஏதாவது பிடிச்சுக்கும் அந்த மாதிரினாக்கா அப்ப அதை நம்ம என்ன சொல்லணும்? கிராம்ப். கிராம்ப். எஸ். அடுத்தது ஏதோ வேகமா ஓடுறீங்க, ஏதோ ஒன்று பண்றீங்க, அப்போ சுளுக்கிக்கும் பாத்தீங்களா? சுளுக்குக்கு இங்கிலீஷ்ல என்ன? ஸ்ப்ரெயின். ஸ்ப்ரெயின். அடுத்தது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, எலும்பு முறிஞ்சு போச்சு, அது உங்களுக்கு நல்லா தெரியுமே. கரெக்ட், ஃப்ராக்சர். ஃப்ராக்சர். எஸ். அதே இது எலும்பு முறியல, ஆனா எலும்பு வந்து நகர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு டிஸ்லொகேட். டிஸ்லொகேட். லொகேஷன் மாறிடுச்சு இல்லையா, அதனால டிஸ்லொகேட். எஸ். இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுங்க. ஏதாவது யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆச்சுனாக்கா அவங்க இந்த அடிபட்டு சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட இந்த வீடியோ காமிச்சு இதுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இதெல்லாம் பண்ணுனா இங்கிலீஷ் ஈஸி தான்.